மதமாற்றம் மற்றும் அரசுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டால் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கான வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை சட்டப்பதிவு ரத்து செய்யப்படும் என நடுவண் உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. நாட்டில் செயல்படும் பெரும்பாலான NGOக்கள் எனப்படும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து நிதியுதவி வருகிறது. இதை பெறுவதற்கு FCRA எனப்படும் வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை சட்டம் வாயிலாக அனைத்து NGOக்களும் பதிவு செய்ய வேண்டியது அவசியம். இந்நிலையில் நடுவண் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மத மாற்றத்தில் ஈடுபடுவதாகவும் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு வைத்துள்ளதாகவும் அரசுக்கு எதிரான போராட்டங்களை தூண்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உறுதி செய்யப்பட்டால் அவற்றுக்கு வழங்கப்பட்டுள்ள வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று நடுவண் உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது.